தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை மட்டும்தான்னா அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிருங்க, கடிதம் எழுதுங்கன்றார்ல அண்ணாமலை.
ஆக்சுவலி தமிழ் எங் நாங்கள் என்ன செய்யணுன்றதை நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். நீங்கள் என்ன திடீர் திடீர்னு இந்த ஐடியாலாம் சொல்கிறீங்க? நாங்கள் வேணும்னா கன்சல்ட் பண்ணுறோம் உங்களுக்கு. இருங்க, வெயிட். குச்சி குச்சி வந்து முந்திரி கொட்டை ஐடியாலாம் கொடுக்காதீங்க.
அது ஏழை மாணவர்களுக்கு கிடைக்குமா அந்த ஆப்ஷனு? இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறீங்க, அதனால உங்களுக்கு கிடைக்குது.
ஏழைமான இன்டர்நேஷ்னல் ஸ்கூலை இந்தியாக்குள்ளே அலோவ் பண்ணது யார்? தமிழ்நாடு கவர்மெண்ட்டா? ஒரு ஏழை கற்றுக்க தெரிஞ்சால் போதும், அந்த குழந்தை நாலு சப்ஜெக்டில் படிச்சுக்கலாம். ஏக்கு மேலே என்ன கோடு கிழிக்கணும்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஆனால் தமிழ்னா ஆ போடணும், ஹிந்தினா ஆ ஆ எல்லாம் போடணும். காலே நாலு கா சொல்லணும், க க க க நாலாம் சொல்லணும். எவ்வளோ கஷ்டம் ஆ ஒரு கா சொல்கிறதே எங்களுக்கு கஷ்டம், நீ நாலு கா சொல்ல சொல்கிறியே.
அடி வயித்துல இருந்து. இந்த மும்மொழி கொள்கை சப்ஜெக்ட்ல பாஜகவினர் குறிப்பா அண்ணாமலை நேரடியாகவே கேள்வி கேட்கிறாரு. இப்ப சமீப சாணக்கியாவில் கூட திரு ரங்கராஜ் பாண்டே கேள்வி எழுப்பியிருந்தார். இருமொழி கொள்கை தான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு அமைச்சருடைய மகன் வந்து இருமொழி கொள்கையில ஒரு மொழியா பிரெஞ்சு படிக்கிறாரு, இங்கிலீஷும் பிரெஞ்சும். இன்னொரு அமைச்சருடைய மகன் வந்து இங்கிலீஷும் ஸ்பானிஷும் படிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரெண்டு அமைச்சர்களை குறிப்பிட்டு பேசினார். அவங்க அதுதான் படிக்கிறாங்களான்னு தெரியாது. பட்டு இருமொழி கொள்கையினால நீங்க வந்து தமிழ் படிக்கிறது இல்லையே அப்படின்ற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இதை எந்த விதமான நிர்பந்தமும் இல்லாமல் இருப்பது தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. நீங்கள் தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் தமிழ் படிச்சு தான் ஆகணும்னு சொல்றதெல்லாம் வந்து ஒரு விதமான மேலாதிக்கம். அப்படி செய்யக்கூடாது. தமிழ் தொன்மையானது, தமிழ் அழகானது, தமிழில் அறி ரொம்ப அறிவார்ந்த கருத்துக்கள் இருக்குது, அதை கற்றுக்கிட்டா உங்களுக்கு நல்லதுன்னு சொன்னால், இப்போ இத்தாலியன் ஃபாதரியார் வந்து திருக்குறளை படிச்சுட்டு தமிழ் கற்றுக்கிறாருல்ல, யாராவது அவரை கூப்பிட்டு தமிழ் படிங்கன்னு கட்டாயப்படுத்தணுமா? அந்த மொழியில் இருக்கிற வல்லமை காரணமாக அவருக்கே அது பிடிக்குது இல்லையா? அப்போ எல்லாரும் வந்து தமிழ்நாட்டில் வந்து கிறிஸ்துவ மதத்தை பரப்ப வந்தவர்கள் எல்லாம் இங்கே தமிழ் படிச்சுட்டு தமிழை புல தமிழில் புலமை வந்தவங்களா ஆனது எதனாலன்னா நம்ம கட்டாயமே படுத்தலை, அது இருந்தது படிச்சுக்கோங்க. இந்த இந்த அருவி ஓடுற மாதிரி அது ஓடிக்கிட்டே இருக்குது. Anybody can drink from that வாட்டர்ன்றதை நம்ம வச்சுருக்கோம். அப்போ தமிழ்நாடுன்னு பேர் வச்சிட்டதுனால, தமிழ்நாட்டு அரசுன்றதுனால இங்கே தமிழ் படிங்க தமிழ் படிங்க அப்படின்னு எப்படி ஹிந்தியை படிக்க சொல்லி நம்மளை வற்புறுத்துறாங்களோ நம்மளும் அதே மாதிரி கெட்டு போகணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அது அவசியம் இல்லை.
இல்லை, அது ஏழை மாணவர்களுக்கு கிடைக்குமா அந்த ஆப்ஷனு? இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்கிறீங்க, அதனால உங்களுக்கு கிடைக்குது.
ஏழைமான இன்டர்நேஷ்னல் ஸ்கூலை இந்தியாக்குள்ளே அலோவ் பண்ணது யார்? தமிழ்நாடு கவர்மெண்ட்டா? ஒன்றிய அரசு தானே. இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்னு ஒன்று ஏன் இந்தியாவில் இருக்குது? எல்லாமே ஆங்கிலோ வேதிக் எஜுகேஷனாக இருக்க வேண்டியதானே. இவங்க இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்ஸ் அலோவ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எல்லா நாட்டில் ஆட்களும் இந்தியாவில் வந்து வேலை செய்கிறாங்க. திரும்ப அவங்க ஊருக்கு போகும்போது வேறு வேறு நாடுகளுக்கு போகும்போது அந்தந்த குழந்தைங்க வேறு வேறு ஊரில் போய் படிக்கணுன்றதுக்காக அந்த சிலபஸ் இருக்குது. அப்போ வெளிநாட்டில் தான் போய் வாழ போகிறேன்னு ஒரு குழந்தை முடிவு பண்ணுதுன்னா, தமிழ் குழந்தை வெளிநாடு போய் வாழ்கிறதுக்கு அந்த மொழியை கற்றுக்க தானே வேணும். அதெல்லாம் நீ கற்றுக்கூடாதுன்னா நம்ம சொல்ல முடியும்? இப்போ தமிழ்நாட்டு குழந்தை தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து சாகணும்னா நம்ம சொல்ல போகிறோம்? இல்லை, எந்த நாட்டுக்கு வேணால் நீ போய் வாழ்ந்துக்கோ, நீ ஜெயிச்சுக்கோ, இந்த இந்த மரபணுக்களை எல்லா இடத்துக்கும் கொண்டு போனா.
இல்லை, அதுக்கு தானே இங்கிலீஷ் படிக்கிறாங்க.
இரண்டு மொழிகள் இருக்கணும்னு சொன்னது எந்த சிலபஸ்? தமிழ்நாட்டில் ரெண்டு மொழின்னு சொல்கிறோம், சிபிஎஸ்சியில் மூன்று மொழின்னு சொல்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் சிலபஸில் மொழியே கிடையாது. வெறும் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் இங்கிலீஷ் மட்டும் படித்தா போதும்.
அப்போது ஒரு காசே கொடுக்க வேண்டாம், இந்த மூணு சிலபஸில் ஏதோ ஒரு சிலபஸை நீ சூஸ் பண்ணுன்னு சொன்னால் எந்த நாட்டு குழந்தையும் என்ன சூஸ் பண்ணும்? நம்ம எத்தனை சப்ஜெக்ட் இருக்கும், ஒரு சப்ஜெக்ட் குறையுமா, அந்த சப்ஜெக்ட் அப்போ அதை நான் எடுத்துக்கிறேன். இன்டர்நேஷ்னல் சிலபஸாக சரி அதே எடுத்துக்கிறேன்னு அந்த குழந்தை சொல்லணும்ல. ஏன்னா குழந்தைய பொறுத்த வரைக்கும் எனக்கு சப்ஜெக்ட்ஸ் நம்பர் குறையணும், மொழியெல்லாம் கற்றுக்கிறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்கிற குழந்தை இதை தான் சூஸ் பண்ணும். நீ கண்டிப்பாக கற்றே தீரணும், மொழி கற்றுக்கணும்னு சொல்லும் போது தான் அந்த குழந்தை வேறு வழி இல்லாமல் எது ஈஸி, எது கம்மியாக படித்தா நிறைய மார்க் வாங்கலாம், எதுக்கு ரொம்ப எளிமையான சிலபஸ் இருக்கோ அதை கற்றுக்கிறேன்னு சொல்லுது. இப்போ இங்கே ஃப்ரெஞ்சும் இல்லை ஜெர்மனோ இல்லை ஸ்பானிஷோ ஒன்றிய அரசின் அதிகாரம் இல்லாமலாம் இங்கே வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. ஒன்றிய அரசு தான் அதற்கான நிதியை ஒதுக்குது. அதுக்கு
தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை மட்டும்தான்னா அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லிருங்க, கடிதம் எழுதுங்கன்றார்ல அண்ணாமலை.
ஆக்சுவலி தமிழ் எங் நாங்கள் என்ன செய்யணுன்றதை நாங்கள் முடிவு பண்ணிக்கிறோம். நீங்கள் என்ன திடீர் திடீர்னு இந்த ஐடியாலாம் சொல்கிறீங்க? நாங்கள் வேணும்னா கன்சல்ட் பண்ணுறோம் உங்களுக்கு, இருங்க வெயிட், குச்சி குச்சி வந்து முந்திரிக்கொட்டை ஐடியாலாம் கொடுக்காதீங்க. இப்போ இவங்கெல்லாம் ஃப்ரெஞ்சு படிக்கிறாங்கன்னா அந்த குழந்தைகளை ஆசைப்பட்டு படிக்கல, வேறு வழியில் ஏதோ ஒன்று படித்து தொலைக்கணும், எது ஈஸியோ அதை படிக்கிறேன்னு அந்த குழந்தை சொல்லுது. என்ன யோசிச்சு பாருங்க சார், ஒரே ஸ்கிரிப்ட் தான் எல்லாத்துக்கும். ஃப்ரெஞ்சோ ஜெர்மனோ இல்லை ஸ்பானிஷோ இங்கிலீஷோ நாலுத்துக்கும் ஒரே ஸ்கிரிப்ட் ஏ தான் எல்லாத்துக்கும். ஒரு ஏ கற்றுக்க தெரிஞ்சால் போதும், அந்த குழந்தை நாலு சப்ஜெக்டில் படிச்சுக்கலாம். ஏக்கு மேலே என்ன கோடு கிழிக்கணும்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஆனால் தமிழ்னா ஆ போடணும், ஹிந்தினா ஆ ஆ எல்லாம் போடணும், காலே நாலு கா சொல்லணும், க க க க நான்லாம் சொல்லணும். எவ்வளோ கஷ்டம் அது.
அடி வயித்துல இருந்து.
ஆ ஒரு கா சொல்கிறதே எங்களுக்கு கஷ்டம், நீ நாலு கா சொல்ல சொல்றியே. தமிழ்லேயே குழந்தைகள் என்ன சொல்லுவாங்க, எதுக்கு இதில் மூணு நா இருக்கு, மூணு ழா இருக்கு, மூணு ரெண்டு ரா எதுக்கு வச்சிருக்கிறீங்க, ஒன்றா வச்சுக்க கூடாதா, எவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு கேட்குற குழந்தைகள் எத்தனை பேர்? ஹிந்தியில் அதுக்கு மேலே இல்லை, எல்லாத்துலேயும் நாலு நாலு டைப்ல எல்லாம் படிக்கணும், டாலே நாலு டா படிக்கணும். அப்போ அந்த குழந்தைகள் கஷ்டம் தானே பட போகிறாங்க. அப்போ இவங்க குழந்தைகளை பற்றி அக்கறை இல்லை, இந்த குழந்தை கஷ்டப்பட போதேன்றதே அக்கறை கிடையாது. மொழியை வளர்க்கணும். எதுக்கு மொழியை வளர்க்கணும்? அப்போ மூன்று மொழின்னு ஒன்று இருக்கிறதே வந்து இந்த அரசு நிர்ணயம் பண்ணுவதனால், அதனால் வேறு வழி இல்லாமல் இந்த குழந்தைகள் ஏதோ ஒரு மொழி எடுத்து படிக்கிறாங்களே தவிர குழந்தைகள் இஷ்டத்துக்கு விட்டால் அவங்க எந்த மொழியும் கற்றுக்க மாட்டாங்க. ஒரே ஒரு மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், அந்த மொழி மட்டும் படித்தா போதும் தான் அந்த குழந்தைகள்.
இல்ல, ஆனா நம்ம தாய்மொழி கல்வியை வந்து கட்டாயமா இங்க வச்சிருக்கிறோம். இப்ப ஐந்தாம் வகுப்பு வரை தாய்மொழியில படிக்கணும் அப்படின்னு சொல்லி தாய்மொழி கல்வியில படிச்சவங்க பெரிய ஆளா இருக்கிறாங்க, விஞ்ஞானிகள் ஆயிருக்கிறாங்க. தாய்மொழி கல்வியில படிச்சவங்களுக்கு வேலையில முன்னுரிமை அப்படின்லாம் நம்ம ஒரு சில ஆப்ஷன்ஸ் வச்சிருக்கோம்ல.
ஏன் நம்ம இதை வச்சிருக்கிறோம்னா, நம்ம இந்த மாதிரி முயற்சிகள் எடுக்கலைன்னா தமிழ் இனிமேல சாகுமோன்ற பயத்துல நம்ம இதெல்லாம் வச்சிருக்கிறோம். அப்போ தமிழ்ல நம்ம இன்னும் கொஞ்சம் சீர்திருத்தங்கள் பண்ணணும். குழந்தைகள் லெவல்ல இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் புக்கெல்லாம் எடுத்து பாருங்களேன், அந்த குழந்தைங்களுக்கு தேவையில்லாததெல்லாம் இருக்கும். இப்போ தமிழ் கிராமர்ல எடுத்து அந்த குழந்தைகள் குற்றிய லிகரம் குற்றிய லுகரம் சொல்லி தருவாங்க. இப்போ லிகரமோ லுகரமோ அந்த குழந்தைக்கு ஏதாவது வாழ்க்கையில உபயோகமா இருக்கும் போதான் கேட்குறாங்க, இது எதுக்கு நான் படிக்கணும், அது லீயா இருந்தானா லூவா இருந்தானா ஊவா இருந்தானா, இதெல்லாம் ரியல் லைஃப்ல என்ன யூஸ், ஏன் என்னை கஷ்டப்படுத்தி இப்படி எக்ஸாம்பிள் இது கேட்குறாங்கன்னு குழந்தைகள் கேட்குறாங்க. நமக்கு பதிலே இல்லை. ஏன் நம்ம அப்படி சொல்றோம்னா, தொல்காப்பியர் என்ன ஆர்டர்ல எழுதினாரோ அதே ஆர்டர்ல சொல்லித்தராங்க. ஃபர்ஸ்ட் சாப்டர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு, செகண்ட் சாப்டர் செகண்ட் ஸ்டாண்டர்டுக்குன்ற மாதிரி சொல்லித்தராங்க. அது இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி இந்த குழந்தைகளுக்கு இந்த காலத்துல என்ன தேவை, நவீன கல்விக்கு என்ன தேவை, அப்படி தானே மாற்றி தரணும். அப்படி குழந்தைங்களுக்கு சாதகமாக மாற்றாம எங்கள் டெக்ஸ்ட் புக்கில் அப்படிதாங்க இருக்குது, நாங்கள் அப்படிதாங்க சொல்லித் தருவோம்னு சொல்லுறது தமிழ் வழி கல்விக்கே நல்லதில்லை.
மற்ற ஃபாரின் லாங்குவேஜ்க்கு நீங்க சொன்னீங்க ஒரே ஸ்கிரிப்ட் தான் அப்படின்னு சொல்லி. ஆனா இப்ப இங்கிலீஷ் எழுத்துக்களை வச்சே நம்ம வாட்ஸ்அப்ல அப்படிதானே பேசிக்கிறோம். தமிழ் தமிழ்ல
ஆமாம், நிறைய பேர் தமிழ் தமிழ் எழுதுறதா சொல்லி நான் யூஸ் பண்ணுற ஸ்கிரிப்ட் வந்து இங்கிலீஷு, இங்கிலீஷில் தமிழ் எழுதுறாங்க.
பல இந்த பிக் பாஸ்ல கூட லெட்டர்லாம் எழுதுவாங்க ஃபேமிலிக்கு, அது இங்கிலீஷ்ல இருந்து நல்லா இருக்கியா என்ஏ போட்டு.
ஆ இங்கிலீஷ் எழுதுறாங்க. ஏன்னா தமிழ் எழுதாம அவ்வளோ கஷ்டமா இருக்கு. என்ன நீங்கள் யோசிக்கணும் சார், அரபிக் ஏன் உலகத்தில் ரொம்ப இவ்வளோ பரவலான மொழியாக இருக்குது, இங்கிலீஷ் ஏன் இவ்வளோ பரவலான மொழியாக இருக்குன்னா, இங்கிலீஷ்ல இருபத்தாறு எழுத்து தான், தமிழில் எத்தனை எழுத்து வச்சிருக்கிறோம் பாருங்க. அப்போ ஒரு குழந்தை அதெல்லாம் மாஸ்டர் பண்ணுறதுக்கே பதினஞ்சு வயசு ஆகிடும்.
இல்ல ஆனா இப்போ பிரெஞ்சுல பிரான்ஸ்ல இருந்து இங்க வர்றாருன்னா ஒரு பிரெஞ்சு தான் பேசுறாரு. இப்போ ஒரு தாய்மொழி தெரியலன்றது ஒரு வெட்கமான ஒரு விஷயம் இல்ல.
தாய்மொழி அவங்களுக்கு பேச தெரியுது, ஆனால் எழுத தெரியறதுக்கு தான் கஷ்டப்படுறாங்க நம்ம தமிழ் குழந்தைகள். ஏன் எழுத தெரியல, ஏன் எழுதுறதுக்கு கஷ்டப்படுறாங்கன்னு, நீ இத்தனை வெரைட்டி வச்சிருக்கிற, ஒரு சுழி ரெண்டு சுழி மூணு சுழி ஏன் வச்சிருக்கேன்னு கேட்குறாங்க அவங்க.
தமிழின் சிறப்பு இல்ல அது.
அப்போ அந்த குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் எலிமெண்ட்ரி ஓகே ஒரு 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 நாள் எழுது முதல்ல, அப்புறமா ரெண்டு மூணு நாள்லாம் கற்றுக்கலான்றதை அந்த குழந்தைக்கு எளிமைப்படுத்தி தரதுக்கு உண்டான லெவல் ஒன்னே இல்லை பாருங்க, ஸ்ட்ரைட்டாக லெவல் ஃபோருக்கு போகிறோம் நம்ம. அப்போ அந்த குழந்தை கஷ்டப்படுதுன்றதே நம்ம புரிஞ்சிக்கல. நம்ம என்ன ஆ அப்போ அந்த குழந்தைக்கு நம்ம என்ன சொல்லணும், சரி கஷ்டப்படாத, ஏதோ ஒரு நாவை போடு அப்புறம் பார்த்துக்கலாம்னு நம்ம சொல்றது இல்லை.
தமிழோட சேர்த்து இன்னொரு மொழி இப்ப.
அது கூட தெரியாம நீ என்ன ஒரு தமிழ் குழந்தை அதெல்லாம் அப்படியே ரத்தத்துலேருந்தே வர வேணாமா கேட்குறோம். அதெல்லாம் யாருக்கும் ரத்தத்துலேருந்து வராது. இது ரொம்ப அந்த காலத்துல தமிழ் மட்டுமே படிப்பாங்க, அப்போ உட்காந்து மாங்கு மாங்குன்னு எத்தனை நா எத்தனை ரான்னு பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ தமிழ் தவிர இத்தனை படிக்கிற குழந்தைக்கு ராவை ஒழுங்கா போடுன்னு சொன்னா அது சின்ன ராவா பெரிய ராவான்னு யோசிக்கிறதுக்குள்ள அந்த குழந்தைக்கு டயர்ட் ஆயிடுது. ஸோ எந்த லாங்குவேஜில் இப்போ அரபிக்கோ இங்கிலீஷோ இவ்வளோ காமனாக இருக்கிறதுக்கு காரணம் அவங்க ஸ்கிரிப்ட் ரொம்ப சின்னது. அரபிக்கில் மொத்தம் பதினேழோ பதினெட்டோ எழுத்து தான், அலிஃப் பே தேசி அவ்வளோதான் மொத்தம், எல்லாத்தையும் அதை வச்சு எழுதிடுறாங்க. இங்கிலீஷ்லையும் அதே மாதிரி இருபத்தாறு வச்சு எல்லாத்தையும் எழுதிடுறாங்க.
ஆனா இப்ப சைனீஸ், ஜாப்பனீஸ் அதெல்லாம் பயங்கரமா இருக்குமே.
அதனால தான் சைனீஸ் குழந்தைகள் ஜாப்பனீஸ் குழந்தைகள் இன்னும் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்கு இங்கிலீஷ் ஏன் அவ்வளோ பிடிக்குது? அவங்களுக்கு ராவே வரலனாலும் கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் பேசுகிறாங்க. ஏன்னா அது ரொம்ப ஈஸி, இருபத்தாறு எழுத்து தான் ஈஸி அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்போ குழந்தைகள் எது ஈஸியோ அதை தான் சூஸ் பண்ணுறாங்க. அப்போ ஒன்று நீங்கள் மொழியை எளிமைப்படுத்துங்க. இல்லை குழந்தைகளுக்காக ஒரு சின்ன பீடியாட்ரிக் வெர்ஷனாக ஒன்று எளிமைப்படுத்தி கொடுத்துட்டு கொஞ்ச நாள் கழிச்சு கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட் தமிழ் சொல்லிக் கொடுங்க. எடுத்த உடனே காம்ப்ளிகேட்டடாக சொல்லி தந்தீங்கன்னா, அதுவும் தமிழ் சொல்லி தரும்போது குழந்தைகளுக்கு எப்படி தமிழ் சொல்லி தருவாங்க? நீங்கள் எந்த யூடியூப் வீடியோவோ இல்லை டீச்சர் சொல்லி தரதோ இல்லை தமிழ்நாடு டெக்ஸ்ட் புக்கே எடுத்து பாருங்களேன், மெய் எழுத்துக்கள் இத்தனை, உயிர் எழுத்துக்கள் இத்தனை, உயிர்மெய் எழுத்துக்கள் இத்தனை, அந்த நம்பர் கூட அந்த குழந்தைக்கு தெரியாது. உயிர்மெய் எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பது ஏழு அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த குழந்தைக்கு இரநூ இரநூறுன்னு ஒரு நம்பரே தெரியாது. அதுக்கு அஞ்சு வரைக்கும் தான் தெரியும், பத்து தெரியும், இருபது தெரியும், நூறு வரைக்கும் தெரியும். அந்த குழந்தைக்கு அவ்வளோ பெரிய நம்பரை முதல்ல சொல்லிட்டு அப்புறம் அத்தனை இருக்கு எல்லாம் கற்றுக்கணும். அப்பயே அந்த குழந்தை ஐயோ அவ்வளோ எழுத்து கற்றுக்கணுமா, ஏன் விட்டுருங்க அப்படின்னு சொல்ல லெவலுக்கு கொண்டு வரும். ஸோ முதல்ல அந்த குழந்தைய பாட வச்சுட்டு, அப்புறம் பேச வச்சுட்டு, அப்புறம் அந்த சவுண்டெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு அப்புறம் எழுத வைக்கலாம். ஒரிஜினலி தமிழ் அப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க. நம்ம இப்போ முதல்ல இருந்தே எழுத வைக்கிறதுனால குழந்தைங்க டயர்ட் ஆகிடுறாங்க. ஸோ இவங்க இந்த எதிர்கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நீ ஏன் இந்த மொழி படிச்சேன்னு அவங்க கேட்கறது நம்மளை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி இல்லை, அரசாங்கத்தை பார்த்து கேட்கணும். அந்த மொழியை அந்த குழந்தைங்கள்லாம் ஆசையாக படிக்கிறாங்களே, அப்போ அந்த மொழிக்கிட்ட என்னவோ இருக்கு, நம்ம மொழிக்கிட்ட அது இல்லை. அந்த மொழி மாதிரி நம்ம குழந்தைகளும் நம்ம மொழியை கற்றுக்கணும்னா நம்ம மொழியை அந்த அளவுக்கு இலகுத்தன்மை பண்ணணுன்றதை அவங்க யோசிக்கணும். நம்மளை திரும்ப திரும்ப குற்ற உணர்ச்சிக்குள்ளே தான் தள்ள ட்ரை பண்ணுறாங்களே தவிர நம்ம ஹெல்ப் பண்ணவே அவங்க நினைக்கல.